வேளாங்கண்ணி புனித ஆரோக்கியமாதா பேராலயத்தில் ஈஸ்டர் திருநாள் சிறப்பு பிரார்த்தனையில் பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி புனித ஆரோக்கியமாதா பேராலயத்தில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இன்று இரவு ஈஸ்டர் திருநாளை ஒட்டி இயேசு உயிர்ப்பு பெருநாள் சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்றன. இதனையடுத்து வேளாங்கண்ணி பேராலய கலையரங்கத்தில் ஈஸ்டர் திருநாள் பிரார்த்தனைகள் தொடங்கின. இதன் தொடக்கத்தில் பாஸ்கா திருவிழிப்பு சடங்கு நடைபெற்றது. இதில் இயேசு உயிர்த்தெழுவதை உணர்த்தும் வகையில் பாஸ்கா ஒளி ஏற்றப்பட்டது. கலையரங்க வளாகத்தின் மையப்பகுதியில் இருந்து ஏற்றப்பட்ட பாஸ்கா ஒளியை பேராலய அதிபர் இருதயராஜ் அரங்கத்தின் மேடைக்கு எடுத்துச் சென்றார். பின்னர் பிரார்த்தனைகள் தொடங்கின. இதில் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலத்தவர் மற்றும் வெளிநாட்டவர்களும் பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு கையில் மெழுகுவர்த்தி ஏந்தியபடி பிரார்த்தனை செய்தனர். இரவு பன்னிரண்டு மணி அளவில் வான வேடிக்கை மின்னொளி அலங்காரத்துடன் பேராலய கலையரங்கத்தின் மேற்கூரையில் சிலுவை கொடியை கையில் தாங்கிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழும் காட்சி தத்ரூபமாக நிகழ்த்தி காண்பிக்கப்பட்டது. பின்னர் பேராலய அதிபர் இருதயராஜ் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர்.
முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்களுடைய நாற்பது நாட்கள் தவக்காலம் என்பது ஆண்டவர் இயேசுவினுடைய இந்த உயிர்ப்பு பெருவிழாவோடு நிறைவுபடுகிறது. இந்த நாற்பது நாட்கள் உடல், மனம், ஆன்மா இவை மூன்றையும் ஒருமுகப்படுத்தி தவம் இருந்து, நோன்பிருந்து, தர்மம் செய்து இந்த நாற்பது நாட்களை கழித்திருக்கிறோம். இதனுடைய முத்தாய்ப்பாக தான் இந்த உயிர்ப்பு பெருவிழா கொண்டாடப்படுகிறது. எனவே இந்த உயிர்ப்பு பெருவிழா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறந்தோரிடமிருந்து மூன்று நாட்கள் கழித்து உயிர்த்தெழுந்தார் என்ற அந்த மாபெரும் மகிழ்ச்சியூட்டுகின்ற அந்த செய்தியை விழாவாக கொண்டாடுவதுதான் இந்த உயிர்ப்பு பெருவிழா. எனவே இந்த பெருவிழாவானது வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை திருத்தல பேராலயத்திலே சிறப்பாக நடந்தேறி முடிந்திருக்கிறது. இரவு பத்து நாற்பத்தைந்து மணிக்கு இதனுடைய திருவழிபாட்டு நிகழ்வுகள் ஆரம்பமாயின. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தின் ஒளி என்பதை குறிக்கும் விதமாக மெழுகுதிரி கொளுத்தப்பட்டு எல்லோர் கையிலும் கொடுக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக திருப்பலி நள்ளிரவில் நடைபெற்றது. இதில் முக்கிய அம்சமாக ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழக்கூடிய அந்த காட்சியானது மிக அழகாக தத்ரூபமாக செய்து காண்பிக்கப்பட்டது. எனவே இந்த உயிர்ப்பு பெருவிழாவிலே கலந்து கொண்டு ஆண்டவர் இயேசுவினுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக அன்னையினுடைய திருத்தலத்திலே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தது குவிந்திருந்தார்கள். அனைவரும் இந்த உயிர்ப்பு காட்சியை கண்டு இந்த திருவழிபாட்டிலே பங்கேற்று ஆண்டவருடைய ஆசியை பெற்று சென்றிருக்கிறார்கள்.